தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்லத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
ஆந்திராவைச் சேர்ந்தவர் கல்பனா நாயக். IPS அதிகாரியான இவர் இப்போது தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் பணியாற்றி வருகிறார். இதற்கு முன் சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் உறுப்பினராக பணியாற்றினார். இந்த சூழலில் சென்ற ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டில் கல்பனா நாயக் அறையில் மின்கசிவு காரணமாக குளிர்சாதன பெட்டி வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இது தொடர்பாக எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த விபத்து நடப்பதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சென்னை ஹைகோர்ட் விசாரித்து வரும் வழக்கில் கல்பனா அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தார். போலீஸ், தீயணைப்பு துறைகளுக்கு எஸ்ஐ மற்றும் நிலைய அலுவலர் என எழுநூற்று ஐம்பது பணியிடங்களுக்கு நடந்த தேர்வில் குளறுபடி நடந்ததாக அந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. மதிப்பெண்கள் பெற்று தகுதி இருந்தும் இட ஒதுக்கீடுகளில் சேர வேண்டியவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது என கல்பனா அம்பலப்படுத்தியிருந்தார். இதுபற்றி உள்துறை மற்றும் டிஜிபி அலுவலகத்திற்கு புகார் தெரிவித்திருந்தார். இந்த சமயத்தில்தான் அவரது அறையில் தீ விபத்து நடந்தது அவருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. விபத்து நடந்த மறுநாளே டிஜிபி சங்கர் ஜிவாலை சந்தித்து இதை விவரித்துள்ளார். அதன்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்டில் சட்டம் ஒழுங்கு டிஜிபி மற்றும் சென்னை போலீஸ் கமிஷனருக்கு கடிதம் வாயிலாக புகார் அனுப்பியுள்ளார். அதில் மின்கசிவு காரணமாக என் அறையில் தீ விபத்து நடந்ததாக கூறுவதை நம்ப முடியவில்லை. நான் மட்டும் அந்த நேரத்தில் இருந்திருந்தால் என்னை உயிருடன் நீங்கள் பார்த்திருக்க முடியாது. என்னை கொல்ல சதி நடந்து இருப்பதாக சந்தேகிக்கிறேன். சட்ட ரீதியாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். கூடுதல் டிஜிபி ரேங்கில் இருக்கும் பெண் IPS அதிகாரி புகாரளித்த விபரம் இப்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்பனா நாயக் புகாரின்படி திருவல்லிக்கேணி துணை கமிஷனர், தடயவியல் நிபுணர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் சம்பவ இடத்தை பார்வையிட்டு விரிவான விசாரணை நடத்தினர். இந்த வழக்கு சென்னை மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டு விசாரணை அதிகாரியாக கூடுதல் துணை கமிஷனர் ஒருவர் நியமிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பாக முப்பத்தி ஒரு பேரிடம் விசாரித்து வாக்குமூலம் பெற்றார். விபத்துக்கான காரணத்தை கண்டறிய தடயவியல் மற்றும் மின்வாரிய நிபுணர்களின் அறிக்கையும் பெறப்பட்டது. அதில் செப்பு கம்பிகளில் மின்கசிவு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பெட்ரோல், டீசல் அல்லது வேறு ஏதேனும் எரியக்கூடிய பொருட்கள் இல்லை என தகவல் கிடைத்தது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் வேண்டுமென்றே தீ வைப்பு சம்பவம் நடைபெறவில்லை என்பது தெளிவாகிறது. கல்பனா நாயக் உயிருக்கு திட்டமிட்டு அச்சுறுத்தல் ஏற்படுத்தவில்லை என dgpshankarjiwal அறிக்கை வெளியிட்டுள்ளார்.